பழங்குடியினரை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக நடிகர் விஜய் தேவரகொண்டா மீது ஹைதராபாத் எஸ் ஆர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விஜய் தேவரகொண்டா மீதான புகாரின் பகீர் பின்னணி என்ன?
தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகரான விஜய் தேவரகொண்டா பெஹல்காம் தாக்குதல் குறித்து பேசியிருந்தது சர்ச்சையாகியுள்ளது.
లో కాశ్మీర్లో జరిగిన సంఘటన గురించి I just want to
தேவரகொண்டாவும் சர்ச்சையில் சிக்கிய சம்பவமும் நடந்தது என்ன?
I just want to tell all the families that lost somebody they loved, somebody that was a parent, somebody that was a son, somebody that was a husband. I want to tell them all that that we are all thinking about you.
நடிகர் சூர்யா நடித்த ரெட்ரோ திரைப்பட அறிமுக விழா ஹைதராபாத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் சூர்யாவுடன் பிரபல தெலுங்கு நடிகர் விஜய் தேவரகொண்டா கலந்து கொண்டார்.
మీరందరూ బాగున్నారని అనుకుంటున్నాను, బాగుండాలని కోరుకుంటున్నాను.
அப்போது காஷ்மீர் பெஹல்காம் தாக்குதல் குறித்து விஜய் Deverakonda பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
Firstly, I welcome Suryanna and whoever is here from the team of Retro to Hyderabad.
குஷி திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது காஷ்மீர் மக்கள் தனக்கு நல்ல நினைவுகளை பரிசாக வழங்கியதாக கூறியவர் காஷ்மீர் மக்கள் படும் இன்னல்கள் குறித்து பேசியிருந்தார். ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என கூறியவர் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பழங்குடியினர் எப்படி சண்டை போட்டார்களோ அப்படிதான் அவர்களும் இருக்கிறார்கள் என பெஹல்காம் தாக்குதல் குறித்து பேசியிருந்தார்.
డైరెక్టర్లు అందరూ నేను అరే ప్రమోషన్ నుండు రెట్రోకి వెళ్ళి డైరెక్టర్లు ఏమైతే మ్యూజిక్ promotion, but
Vijay தேவரகொண்டாவின் அப்பேச்சு தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
అందరికి here
அதற்கு தெலுங்கானா பழங்குடியின அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
promotion.
இதற்கிடையே ஹைதராபாத்தைச் சேர்ந்த லால் Chauhan என்ற வழக்கறிஞர் விஜய் தேவரகொண்டா மீது எஸ் ஆர் நகர் போலீசில் புகார் கொடுத்தார்.
Before I speak about the film, రెండు నిమిషాలు కాశ్మీర్లో జరిగిన right now
அந்த மனுவில் விஜய் தேவரகொண்டாவின் கருத்துக்கள் பழங்குடி சமூகத்தை புண்படுத்தும் வகையிலும் இழிவுபடுத்துவதாகவும் இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார்.
and అంటే
இதற்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டுமென்றும் மனுவில் கூறியுள்ளார்.
బతికిన లైఫ్, ఇప్పుడు బతుకుతున్న లైఫ్ రెండు ఒకటేనా అర్థం కాదు.
புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளனர்.
కొంచెం చూద్దాము.
பழங்குடியினரை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக நடிகர் விஜய் தேவரகொண்டா மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டது திரைத்துறையினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
గడ్డ I Amitabh Bachchan, later on.